சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாச திருவடிகள் போற்றி போற்றி. வினை தீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? ஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த ஒன்றாம் திருமுறையிலேருந்து ஒரு பதிகம் பார்க்க போகிறோம். இந்த பதிகம் எங்கே பாடியிருக்காரு? திருவலிவலம். எதற்கு பாடியிருக்காரு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் மன வேதனை, மனசில் கஷ்டம் அப்படின்றவங்க வந்து இந்த ஸ்தலத்தில் போயிட்டு எம்பெருமானை வழிபடுறவங்களுக்கு அந்த மன வேதனை போக்குவார். ஏன்னா மனசில் வந்து தைரியம் இருந்தால் உடம்புலேயே தெம்பு இருக்கும். மனசு உடஞ்சி போயிட்டாலே உடம்பு போயிடும். அதனால தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஆறுதல் சொல்ல மன தைரியத்தை வச்சுக்கோ, தைரியமாக இரு, தைரியம் தான் முதல்ல வேணும். அதனால் மனசு வந்து நல்லா இருந்துச்சுன்னா உடலும் நல்லா நன்றாக இருக்கும். சரிங்களா? அதனால் யாருக்கெல்லாம் மனவேதனை போகணுன்றவங்க இந்த ஸ்தலத்துக்கு போய் எம்பெருமான் இந்த பதிகத்தை பாடி எம்பெருமானை வழிபடுங்க. மனசும் ஆரோக்கியமாக இருக்கும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். சரிங்களா? வாங்க பதிகத்துக்கு போகலாம். இறைவியார் மாழையங்கண்ணி இறைவர் மனத்துணை நாதர். எம்பெருமான் ஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பூயியல் பூரி குழல் வரிசிலை நிகர் நுதல் ஏயியல் கணை பிணை எதிர்விழி உமையவள் மேவிய திருவுரு உடையவன் வீரை மலர் மாயியல் பொழில் வலி வளமுறையிறையே. இட்டமது அமர் பொடியிசைதலின் அசை பெரு பட்டவிற்பவலனல் மணியன அணி பெரு விட்டொளிர் திருவுரு உடையவன் வீரை மலர் மட்டமர் பொழில் வழி வலம் உரையிறையே. உருமலி கடல் கடை உழி உலகு அமர் உயிர் வெறு உரு வகை எழு விடம்பெலி மலை அணி கருமணி நிகர் கலம் உடையவன் மிடை தரு மறுமலி பொழில் வழி வலம் உரையிறையே. அனல் நிகர் சடை அழல் அவிவுரையெனவரு புனல் நிகழ்வதும் மதி நனை பொறியரவமும் என நினைவோடு வரும் இதும் மெலமுடிமிசை மனமுடையவர் வலி வளமுறையிறையே. பிடியதன் ஒரு உமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடு கொடை வடிவினர் பயில் வலி வளமுறையிறையே.
இந்த பதியத்தை இப்படியும் பாடுவாங்க. பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கோடை வடிவினர் பயில் வலி வளமுறையிறையேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து எந்த செயலை தொடங்கும் போதும் இந்த விநாயகரோட இந்த பாடல் பாடி தான் நம்ம ஆரம்பிக்கணும். தொடங்கினா ரொம்ப அந்த செயல் வெற்றியாக முடியும். சரிங்களா? ஏன்னா ஞான சம்பந்த பெருமான் பாடியிருக்கார் பாருங்க விநாயகர் ஸ்துதி. தரை முதல் உலகினில் உயிர் புணர் தகை மிக விரைமலி குழல் உமையோடு விரவது செய்து நரை திரை கெடு தகையது அருளினன் எழில் வரை திகழ் மதில் வலி வலம் உரையிறையே. நலிதரு தரை வர நடைவரும் இடையவர் பொலிதரு மடவரலியர் மனையது புகு பலிகொள வருபவன் எழில் மிகு தொழில் வளர் வழிவரு மதில் வலி வலமுறையிறையே. இராவணன் இருபது கரம் எழில் மலைதனின் இரவண நினை தர அவன் முடி பொடி செய்து இரவணம் அமர் பெயர் அருளினன் நகநிதி இரவண நிகர் வலி வளமுறையிறையே. தேனமர் தருமலர் அணையவன் வழி மிகும் ஏனமது ஆய் நிலம் அகழறி அடிமுடி தானனையாவுரு உடையவன் மிடை கொடி வானனை மதில் வலி வளமுறையிறையே. இலைமலி தரமிகு துவர் உடையவர்களும் நிலைமையில் உணல் உடையவர்களும் நினைவது தொலைவலி நெடுமறை தொடர்வகை உருவினன் மலைமலி மதில் வலிவலம் உரையிறையே. மன்னிய வலிவள நகர் உரை இறைவனை இன்னியல் கழுமல நகர் இறை எழில் மறை தன்னியல் கலைவல தமிழ் விரகனது உரை உன்னிய ஒருபதும் உயர் பொருள் தருமே. தன்னியல் கலைவள தமிழ் விரகனது உரை உன்னிய ஒருபதும் உயர் பொருள் தருமே. சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் பாடுறவங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னாக்கா உன்னிய ஒருபதும் உயர் பொருள் தருமே. இந்த பாடல்கள் பத்தும் பாடுறவங்களுக்கு உயர் பொருள் உயர்கதி எல்லாமே நல்ல இறைவனோட பாத கமலத்தை சேர்க்கக்கூடிய பதிகம். சரிங்களா? அதனால் இந்த யாருக்கெல்லாம் மனவேதனை இருக்கிறவங்க இந்த பாடலை பாடி வழிபடுங்க, வாழ் நலங்கள் பெறுங்க, வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.